TamilCinemaNew.in.
இராணுவத்தில் கடற்படையில் மனைவிகளை மாற்றிக்கொள்ளும் முறை இருப்பதாக ஒரு அதிகாரியின் மனைவி கூறி குற்றச்சாட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதை பற்றி விசாரிக்க அப்போதைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் AK Anthony உத்தரவிட்டார். கடற்படை உத்தரவும் பிறப்பித்தது. கடற்படை அதிகாரி ஒருவரின் மனைவி அஸ்வினி, பெயர் மாற்றப்பட்டுள்ளது, ஒரு மாலை நேரம் விருந்துக்கு கணவன் திலீப்புடன் சென்றுள்ளார். அவர் வழக்கமாக அணியும் உடை அணியாமல் அரைகுறை ஆடைகள் அணிந்து வர கணவனால் வற்புறுத்தப்பட்டுள்ளார். பிறகு அங்கு சென்றதும் சிறிது நேரத்தில் கணவரை காணவில்லை. ஒரு அறையில் அந்த பெண்ணின் கணவன் வேறு பெண்ணுடன் இருந்தான். இதனை கண்டு கதறி அழுதுள்ளார் அந்த பெண். அப்போது திலீப்புடன் இருந்த உயர் அதிகாரியின் மனைவி அஸ்வினி கன்னத்தில் பலார் என அறைந்துள்ளார். என் புருஷன் அந்த அறையில் இருக்கிறான், அங்கு போ, இந்த விஷயத்தை பெரிதுபடுத்தினால் உன் கணவனை வேலையை விட்டு நீக்கிவிடுவோம் என அந்த பெண் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆஷினியை மொத்தம் 4 அதிகாரிகள் வேட்டையாடியுள்ளனர். இது கடற்படையில் மட்டுமில்லாமல் பல தனியார் ஐடி நிறுவனங்களிலும் நடப்பதாக தகவல் வெளியாகின்றன. வாழ்க்கை முறை மாறிப்போனதன் விளைவு இது போன்ற சம்பவங்களுக்கு காரணமாகிறது.